ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஸ்கேம்னு சொல்ல முடியாது, பட் ஸ்கேம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மொபைல் ரீசார்ஜில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து நம்ம பார்த்தோம்னா Google Pay, PhonePe, Amazon Pay something இந்த மாதிரி UPI apps அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆப்கள் மூலமாக தான் மொபைல் ரீசார்ஜை இப்போ மேக்ஸிமம் பண்ணுறோம். நிறையா பேர் வந்து ஈஸியெல்லாம் போய் பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு கடைக்கு போய் அங்கே போய் அமௌண்ட்டை கொடுத்து ஈஸி பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் ஆகிடுச்சு. டக்குன்னு காசு தீர்ந்த உடனே டிடிஹெச்க்கோ மொபைலுக்கோ இல்லை இபி பில்லோ சம்திங் எதனா இருந்தாலும் பே பண்ணுறதுக்கு கூகுள் பேல போய் ரீசார்ஜ் பண்ணுறது தான் அப்படின்ட்டு வந்து இருக்கும். ஸோ அப்படி பண்ணுறதுல mobile recharge ரொம்ப அதிகமாக வந்து பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆரம்பத்தில் நார்மலாக ஈஸி பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமாக தான் இருந்துச்சு. நார்மலாக அது ஃப்ரீயாக கொடுத்ததுனால எல்லாருமே அதை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதை நமக்கு ஒரு தேவையாக ஆக்கின பிறகு அதுக்கு வந்து ஒரு சார்ஜை போட ஆரம்பித்தாங்க. இந்த இடத்துல தான் வந்து கஸ்டமருடைய ரைட்ஸில் வந்து கையை வைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு ரூபா இல்லை அல்லது 1 ரூபா 90 பைசா சம்திங் இந்த சார்ஜஸ் வந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் வேரியேஷன் ஆகும். ஃபோன்பேல ஒரு மாதிரி இருக்கும், கூகுள் பேல ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். பட் மொபைல் ரீசார்ஜுக்கு கன்வீனியன்ஸ் ஃபீஸ் அல்லது ஹேண்ட்லிங் ஃபீஸ் இப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வந்து வாங்குறாங்க. அது வந்து உண்மைதான்.
எவ்வளவு தரணும்? எவ்வளவு தரணும்? எவ்வளவு தரணும்?
ரீசெண்டாக நானே வந்து ஒரு ஏர்டெல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுறப்ப எனக்கு வந்து கன்வீனியன்ஸ் ஃபீஸ்ன்னு சொல்லி 1 ரூபா 90 பைசா வந்து கட் பண்ணாங்க.
என்னடா கலாணி போய் ஹோட்டலா இருக்கு, நீ சொன்ன வேர்க்குறா எனக்கு.
சரி, யாராக இருந்தாலுமே என்ன நினைப்பாங்கன்னா, சரி இந்த 1 ரூபா 90 பைசா போனால் போயிட்டு போது நம்ம ரீசார்ஜ் பண்ணிடுவோம், இதுக்காக நம்ம கடைக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யோசிப்போம். ஆனால் இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தையும் வந்து யோசிக்கணும். என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஈஸி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு இல்லையா? அப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஈஸி கடைக்கு போவோம், அங்கே போய் அமௌண்ட்டை கொடுப்போம். அந்த அமௌண்ட்டை கொடுத்து ரீசார்ஜ் பண்ண சொல்லுவோம், அவங்க பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா எந்த அமௌண்ட்டும் வாங்க மாட்டாங்க. சில சின்ன சின்ன கடைகள் 1 ரூபா 2 ரூபா சார்ஜ் வாங்குறது உண்டு. பட் ரைட்ஸ் படி பார்த்தோம்னா நம்மக்கிட்ட அதுக்கு காசு வாங்கக்கூடாது. ஆனால் அந்த 100 ரூபாவில் வந்து அந்த ஈஸி பண்ணுறவங்களுக்கு 3 ரூபா வந்து கமிஷன் அமௌண்ட்டாக வந்து கிடைக்கும். 3 ரூபா அல்லது 3 ரூபா 50 பைசா வந்து கமிஷன் அமௌண்ட்டாக கிடைக்கும். ஏன் இந்த கமிஷன் அமௌண்ட் அப்படின்னா, இவங்க நம்ம நம்பரை போட்டு அந்த ஆப்பில் ஒரு ப்ராசஸ் பண்ணுறாங்க இல்லையா, நம்ம நம்பரை ஈஸி பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கான ஒரு அமௌண்ட்டு தான் அது அவங்களுக்கு. இதில் வந்து இந்த ஈஸி பண்ணுறவங்க ஒரு விஷயம் பண்ணாங்களே, அப்போ மொபைல் நம்பரை போட்டு என்ன அமௌண்ட்னு ரீசார்ஜ் தொகை போட்டு இதெல்லாம் பண்ணாங்களே, இது எல்லாத்தையும் நம்ம தான் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்த்தா கூகுள் பே தான் நமக்கு 3 ரூபா கொடுக்கணும்
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
நீ தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வேலை கட்டியிருப்பலையா, தெரியாம போச்சு.
இல்லையா? ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம வந்து அதுக்கு வந்து 1 ரூபா 90 பைசா கொடுக்குறோம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஜஸ்ட் 1 ரூபா 90 பைசா தானே அப்படின்னா 80 கோடி பேர் மொபைல் யூசர்ஸ் இருக்கிறதுல ஒரு 20 கோடி பேர் கூகுள் பேல, ஃபோன்பேல, அமேசான் பேல ரீசார்ஜ் பண்ணால் மட்டுமே அதில் எவ்வளோ ஒரு ரூபாய்கள் இருக்குது அப்படின்னா 20 கோடி ஒரு ரூபாய்கள் இருக்குது.
ஒரே நாள்ல ஒவ்வொருத்தரும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி பணக்காரனா இருங்க.
அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படி பார்க்குறப்ப நம்ம எதுக்கு சும்மா ஒரு ரூபாயை கூட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம சும்மா கொடுக்க தேவையில்லை, அதற்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வே இருக்குது.
Idea ready.
மேக்ஸிமமாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே வந்து ஒன்று விஐ, இன்னொன்று ஏர்டெல், இன்னொன்று ஜியோ. இந்த மூணு நெட்வொர்க்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். பிஎஸ்என்எலும் இழுத்து மூட போகிறாங்க. ஆக்சுவலாக மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் அதோடைய டவர்ஸ் எல்லாம் வந்து ஏலத்துக்கு விட்டு அதன் மூலமாக மத்திய அரசு வந்து வருவாய் வந்து ஈட்டுறாங்க. ஸோ வந்து இதில் என்ன அப்படின்னா, இந்த மூணு ஆப்புக்குமே, மூணு சிம் நெட்வொர்க்குக்குமே ஆப்ஸ் வந்து இருக்குது. ஜியோவுக்கும் my Jio, Airtel thanks, விஐக்கும் வந்து ஆப் இருக்குது. ஸோ நம்ம அதில் ரீசார்ஜ் கொடுக்குறப்ப அஸ் யூஷுவல் அதில் பேமெண்ட்ஸ் மெத்தட் வர்றப்ப அதில் யூபிஐ ஆப்ஷன் இருக்கும். இப்போ அதுலேருந்து நீங்கள் கூகுள் பேயில் போய் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த கன்வீனியன்ஸ் ஃபீஸ் வந்து வராது. இதை வந்து நான் மூணு நெட்வொர்க்லேயுமே செக் பண்ணி பார்த்துட்டேன், வரல. ஸோ வந்து நீங்கள் எந்த நெட்வொர்க் யூஸ் பண்ணிங்கனாலும் எந்த கார்டு போடுறதா இருந்தாலும் அதை வந்து அந்த ஆப்பை யூஸ் பண்ணி போடுங்க. அதில் விஐ மாதிரியான சில ஆப்புகளில் சில டிஸ்கவுண்ட்ஸும் வந்து கொடுக்குறாங்க. அப்படி போகிறப்ப பார்த்தோம்னா ஆக்சுவல் ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸில் வந்து நம்மளால் ரீசார்ஜ் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு கூப்பன்ஸ் நம்ம கொடுக்குறாங்க, ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஆஃபர் நம்ம மொபைல் நம்பருக்கு இருக்குன்னா கூட நம்ம கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ அமேசான் பேலேயோ டேரெக்டாக போய் ரீசார்ஜ் பண்ணுறப்ப அது அப்ளிகபிள் ஆகாது. பட் வந்து ஒரு இந்த மாதிரியான அதோட அஃபிஷியல் ஆப்லேருந்து நம்ம போகிறப்ப நமக்கான கன்வீனியன்ஸ் ஃபீஸை நம்ம கொடுக்க தேவையில்லை. ஒரு ரூபா 90 பைசாவாக இருந்தாலும் கூட அதை கொடுக்க தேவை கிடையாது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வர விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து இன்னொரு ஒரு பிரச்சனையில் சந்திப்போம். Thank you.